எவனோ எதுக்காகவோ யாருக்காகவோ எழுதி வச்ச ஒரு விஷயம் இன்னைக்கு ஐயாவுக்கு அப்படியே சிங்க் ஆகுது.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஆக போற நாள் தெரிஞ்சுட்டா வாழ போற நாள் நரகம் ஆயிடும்.
நீ என்ன சொல்ற?
இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐயாவோட ஸ்டேஜ் அதே ஸ்டேஜ்ல தான் இருக்கு. எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட், எனக்கு மட்டும் இல்ல மொத்த இந்தியாவுக்குமே டவுட்டு, ஏன் இவர் இத்தனை வருஷமா ஒரு பிரஸ் மீட்டு கூட அட்டன் பண்ணல?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
தானா மேடையில ஏறி பேசும் போதே இப்படி தான் தோண்டித்தனமா பேசுறாரு. பிரஸ்ஸு கூட எல்லாம் ஒரு மீட்டை வச்சாங்கன்னு வைங்கள, அவங்க கூட வாதம் பண்ணணும், வாக்குவாதம் பண்ணணும், தர்க்கம் பண்ணணும். எங்க தர்க்கம் பண்ணா தற்குறின்றது தெரிஞ்சிருமோ? இல்லப்பா பயம் உள்ளுக்குள்ள இருக்குமோ, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இது வெளியில வந்துதானே ஆகணும் அப்படின்னு அவங்க பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சிருந்திருக்காங்க.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இன்னைக்கு ஒரு உளறு உளர்னாரு பாருங்க, இதுக்கு மேல இந்தியாவுல உளறதுக்கு எவனாலையும் முடியாதுடா.
எங்க அப்பனாலேயே முடியாதத எங்க அப்பன் மேல சத்தியமா இனி எவனாலேயும் முடியாது.
அப்படி ஒரு உளறு அப்படின்ற மாதிரி உளறல அலறி இருக்காப்புல. பாத்துருவோமா?
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கூப்பு. ஐயா மோடி கிட்டத்தட்ட எப்படி ஆயிட்டாருன்னா, இந்த திருவிளையாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய படம் ஒன்று உண்டு. அதுல ஐயா நாகேசு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு, தருமி அப்படின்ட்டு. அதே மாதிரி ஆயிட்டாருன்னு வைங்கள. இல்லை இல்லை எனக்கு இல்லை, இல்லவே இல்லை, இனிமேல் நான் இந்தியாவின் பிரதமர் இல்லவே இல்லை, என்னை யாரும் கூப்பிடாதீங்க, ஐயோ பிரதமரா நானா, வரமாட்டேன் வரமாட்டேன், கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சுக்கு ஆயிட்டாருன்னு வைங்களேன்.
எனக்கு இல்ல, எனக்கு இல்ல, வேற எவனோ வேற எவனோ அடிச்சுட்டு போயிட போறான்.
ஒரு சின்ன சந்தேகம் சார், இந்த எலெக்ஷன் கமிஷன் ஒன்று வச்சிருக்காங்கல்ல, நம்ம நாட்டில் தான் இருக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, அது இருக்கா இல்லையா? இல்லை ஏதாச்சும் நொங்க பனை மரத்துக்கு கீழே உட்காந்து ஏதாவது நொங்க இங்கே ஏதாவது நோண்டி தின்னுக்கிட்டு இருக்கா? இல்லை கீழே குனிஞ்சு தலைகீழா நின்று கேரட் எதுவும் பிடுங்கிக்கிட்டு இருக்கா? என்னதான் பண்றாங்கன்னு தெரியல. ஏற்கனவே ஒரு டைமு ஐயா மோடிக்கும் சரி, மோடி ஐயா மோடின்னு சொல்ல பாஜகவுக்கும் சரி காங்கிரஸுக்கும் சரி, ரெண்டுக்கும் எலெக்ஷன் கமிஷன் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. எதுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்குன்னா, நீங்க இந்த மாதிரி சமுதாய பிரச்சனையில இன பிரச்சனையில உண்டு பண்ற மாதிரி எதையும் பேசக்கூடாது, ஏற்கனவே நீங்க பேசுனதுக்கு எங்களுக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் அனுப்பிச்சிருக்கு.
ஆனா அதை கொஞ்சம் கூட மதிக்காதவங்க யாரு முதல்ல அதை மதிக்கணும்? இந்தியாவில் இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு ரூல்ஸ் எல்லாரும் அதை முதல்ல யாரு வந்து முன்மாதிரியா எடுத்து காமிக்கணும்? நாட்டோட பிரதமர், நாட்டோட எதிர்கட்சி தலைவர், நாட்டுல பெரிய பெரிய பதவியில் இவங்கெல்லாம் தானே முன்மாதிரியா இருக்கணும். நாங்களே அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டோம். ஓ ரூல்ஸுக்கெல்லாம் நான் வெளியில தான், என்னைக்குமே என்னைய யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, மாறி எப்பயுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் தெரிஞ்சா படத்துக்கு நல்லா இருக்கும், இருக்கிற இடத்துக்கு நல்லா இருக்குமா? ஐயா மோடி இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பேசியிருக்காரு, ஆனா இப்ப என்ன பேசியிருக்காரு தெரியுமா? ஒருவேளை congress வந்தால், congress ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலை இடிச்சிரும், ராமர் மறுபடியும் குடிசைக்கே போயிருவாரு. நீங்க இந்தியாவுல ஆட்சி நடத்துறது ராமருக்கா மக்களுக்கா? முதல்ல அதை தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்க. இல்ல ராமர் கோயில் மட்டும்தான் எங்களுக்கு இந்தியா, மற்றதெல்லாம் எங்களுக்கு வந்து தேவை இல்லையா அப்படின்னு நீங்க சொல்லிருங்க. அவங்கள பத்திலாம் எங்களுக்கு கவலை இல்லையா? எப்ப பாரு ராமர், சீதா, பாபரு, பாகிஸ்தானு, காங்கிரஸ், நேரு, இதை தவிர வேற ஏதாச்சும் ஒரு விஷயம் எலெக்ஷன்ல நீங்க பிரச்சாரம் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னா வீட்டுல உட்கார்ந்துருங்க சார். ஏன் சார் மேடை ஏறி இப்படி உங்களை நீங்களே வந்து டவுன் பண்ணிக்கிறீங்க? உங்களை எல்லாம் மேல தூக்கி வச்சிருக்காங்கல்ல. ஆனா இப்பேற்பட்ட ஆளுகளுக்கு சொம்பு தூக்கி திரியிறாங்க பல பேரு. இந்தியா பூரா இவர் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க. அவங்க ஒரு ரகம்னா இவர் என்ன ரகம்னே தெரிய மாட்டேங்குது. ஏதாச்சும் ஒரு விஷயம் வளர்ச்சி என்ன பண்ண போறோம், என்ன செஞ்சிருக்கோம், இந்த மக்களை வந்து நாங்க எப்படி தூக்கி கொண்டு போய் வச்சு உலக தரத்துல நாங்க நிப்பாட்ட போறோம், ஏதாச்சும் அடிப்படை தேவையாவது உங்களுக்கு தெரியுதா? இதுவரை நீங்க பிரச்சாரம் பண்ண போன இடத்தை எல்லாம் நீங்க ரீவைண்ட் பண்ணி பாருங்க சார். ஆரம்பத்துல இருந்து முதல் கட்ட பிரச்சாரத்துல இருந்து இப்ப பண்ணிட்டு இருக்கீங்களா, இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த நாங்க செஞ்சோம், இதை நாங்க தூக்கி நிப்பாட்டினோம், எங்களால தான் இது இன்னைக்கு நடந்தது, அதனால தான் மக்கள் சந்தோஷமா இருக்காங்க. ஒரு விஷயம் சார், ஒரே ஒரு விஷயம், அதை மட்டும் சொல்லி நீங்க அதை எங்கேயாவது நீங்க பேசிருக்கீங்களா? நீங்க பாத்துக்கங்க. ஒரு நாட்டோட பிரதமர் என்ன சார் பேசுற? எத்தனை தடவை தான் கூவுறது நாமளும். ஆனா கருமம், காது கேட்காம இருந்தா கூட பரவாயில்ல, கேட்கிற காது இதையெல்லாம் கேட்கும் போது மட்டும் கேட்காம போயிருது. அதுதான் ஏன்னு தெரிய மாட்டேன், யாரும் எதுவும் கேட்கவும் மாட்டேன்றாங்க. நியாயமா பார்த்தா மொத்த மக்களும் எந்திரிச்சுன்னு கேட்கணும், சார் இப்படி தேவையில்லாம இன பிரச்சனையை கிளப்பி விடாதீங்க சார், மத பிரச்சனையை கிளப்பி விடாதீங்க சார். இப்ப congress வந்து அதை இடிக்கும் அப்படின்னா நாட்டுல எவனாச்சும் ஒருத்தன் ஒத்துப்பானா? அறிவு இருக்கவன் எவனாச்சும் இதை வந்து கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டான், இதை வந்து பண்ணுவாங்க. அவங்க ஏன் சார் அதை போய் இடிக்கிறாங்க? முதல்ல அவங்க ஏன் அதை போய் இடிக்கிறாங்க? இப்ப ராமரை வச்சு நீங்க இதுக்கு மேல ராமரை வச்சு காத்து அடிக்காதீங்க, முதல்ல போதும். ஏற்கனவே அதை வெடிச்சு கிழிஞ்சு நார் நேரம் தொங்குது, அது ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாம கிடக்கு. அதை மறுபடியும் எடுத்து நீங்க தான் துவைச்சுக்கிட்டே இருக்கீங்க. இது வரைக்கும் காங்கிரஸ் எங்கேயாவது ராமர் கோயிலை இடிப்போம், ராமர் கோயிலை இடிப்பாங்க அப்படின்னு எங்கேயாவது ஏதாவது தோணுக்கா? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா நீங்களா எதையாச்சும் ஒண்ணு கிளப்பிட்டு தூக்கி கொண்டாந்து நிப்பாட்டிக்க வேண்டியது. ராமரை இப்ப இருந்தா கூப்பிட்டு வச்சு நல்லா வில்ல புரட்டிக்கிட்டு அடிப்பாப்புல. எவ்வளவு நாளைக்கு என்னையா வச்சு நீங்க செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க? கேட்பாரா கேட்க மாட்டாரா அவரு? ஏன் உங்களுக்கு சொல்றதுக்கு வேற எதுவுமே இல்லையா? அப்ப 10 வருஷமா நீங்க வெறும் பானையை தான் உருட்டிக்கிட்டு இருந்தீங்களா? அந்த பானை தான் உடஞ்சு சுக்கு நூறா கிடக்க. உங்க லட்சணம் தான் ஊரு பூரா தெரிஞ்சு போச்சு. நீங்க யாருன்னு தெரிஞ்சு போச்சு, நீங்க எப்பேற்பட்டவங்கன்னு தெரிஞ்சு போச்சு, நீங்க எதுக்குமே லாக்கி இல்லாதவங்கன்னு புரிஞ்சு போச்சு. இனிமேலாவது என்னைய இழுக்காம முடிஞ்சா சொந்தமா சுயமா உங்களால ஜெயிச்சு பாருங்கடா அப்படின்னு அவரு சொன்னாலும் சொல்லுவார். அவர் சொல்லுவார் சார், எத்தனை நாளைக்கு இழுப்பீங்க? ஒருத்தர் விடாம அத்தனை பேரும் பிரச்சாரத்துக்கு போற அத்தனை பேரும் காங்கிரஸ் வந்தா இஸ்லாமியர்கள் தூக்கி வைக்கும், காங்கிரஸ் வந்தா இந்துக்களை புடுங்கி சாப்பிடும், காங்கிரஸ் வந்தா கோயிலை இடிச்சிடும், காங்கிரஸ் வந்தா இனிமே எங்க நாட்டுல இந்துக்கள் இந்தியாவில வாழவே முடியாது. ஆடா, இப்ப இருக்கிற இந்துக்கள் எல்லாம் இந்தியாவில ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா என்ன? இப்ப இருக்கிறவங்க நெஞ்ச தொட்டு சொல்ல சொல்லுங்க பாப்பா, எவனா இருந்தாலும் ரேஷன் கடையில போய் நிக்கிறான் பாரு, 3 வேளை பசியில இருக்கான் பாரு, வேலை கிடைக்காம வீட்டுல அவமானப்படுறான் பாரு, காசு கட்ட முடியாம தவிக்கிறான் பாரு, குழந்தை புள்ள ஆசைப்படுறத வாங்கி கொடுக்க முடியாம மனசுக்குள்ள புழுங்க. அவங்கள்ட்ட போய் கேளுங்க சார். அவங்க எல்லாம் சந்தோஷமா இருந்தாலும் நீங்க பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே. காங்கிரஸ் போறப்ப ஏற்கனவே எங்களுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு, நீங்க வந்து என்னத்தை மாத்த போறீங்க, இருக்கிறத குலைக்காம இருந்தா போதும் சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அதை உங்களால சொல்ல முடியும். ஒண்ணு இல்ல, 10 வருஷம் கொடுத்த ஆட்சியை அடுத்த 5 வருஷம் நாங்க கொடுப்போம் சொல்லுங்களேன். அதை சொல்லி பாருங்க, அதுக்கப்புறம் அடுத்து மேலாப்புல போய்க்கலாம். அதை ஏத்துக்குவாங்களா? உங்களால முதல்ல ஏத்துக்க முடியுமா? இப்படி நம்ம போய் சொன்னா நம்ம சொன்னதை கேட்டு எல்லாம் பூரிச்சு நமக்கு ஓட்டு போடுவாங்க. 10 வருஷம் உங்களுக்கு என்ன பண்ணணும் அதை தான் அடுத்த 5 வருஷம் பண்ண போறோம் சொல்லித்தான் பாருங்களேன். சும்மா கண்ணுக்கு முன்னாடி வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்ட்டு அவன் வயிற்றுல ஈர துணியை கட்டிட்டு படுத்து கிடக்குறான். ஏதாச்சும் ஒண்ணுக்கு சுதந்திரமா இருக்க முடியுமா இங்க? ஒண்ணுக்குன்னா நான் சொல்றது விளையாட்டு வீரர்களை வச்சுக்கோங்க. அந்த விளையாட்டு வீரர்கள் சுதந்திரமா இருக்கிறாங்க நாட்டுக்குள்ள, அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது நியாயமா கிடைக்குதா? போராடி போராடி எங்களை நசுக்கிறாங்க சுரண்டுறாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா சும்மா இருந்தோமே எல்லாரும். அப்ப அவங்கள போயிட்டு நம்ம ஏதாவது கேள்வி கேட்டிருக்கணும்ல இங்க.
நாட்டு மக்கள் சார்பா என் தலைவர் என்கிட்ட நிக்கிறாரு, என் பிரதமர் என்கிட்ட நிக்கிறாரு, மக்களோட மக்களா இருக்கிறாரு, மக்களோட கஷ்டத்தை புரிஞ்சு மக்களோட கஷ்டத்தை போக்குறதுக்கு என்னென்ன வழின்னு அதையெல்லாம் பார்த்து இருக்காரு. இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஒண்ணு சொல்ல முடியுமா? வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு இருக்கிறவங்க எல்லாம் கத்துறப்போ உங்களுக்கு நீங்க ஜொலிக்குது ஜொலிக்குது ஜொலிக்குதுன்னு வெளியில பேசிட்டு இருந்தீங்கல்ல, அதோட விளைவு தான் சார் இது. அதோட விளைவு இது. இதுல நீங்க வெளில காங்கிரஸ் குறை சொல்றதுக்கு வேற திட்டுறதா இருந்தா கண்ணாடி முன்னாடி நின்று உங்களை நீங்களே திட்டிக்க வேண்டியதுதான். ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு சொல்ற மாதிரி பண்ணி இருந்திருக்கலாமே. இப்படி ஒன்னத்துக்கும் உதவாம 10 வருஷமா தலையில்லாத முண்டை மாதிரி ஆக்கிட்டியே, உங்களை நீங்களே திட்டிக்க வேண்டியதுதான். உங்களை சுத்தி இருக்க அத்தனை பேரும் நம்ம பண்றதுதான் கரெக்டு, நம்ம பண்றதுதான் சிறப்பு, நம்ம தான் வந்து இவங்களை வந்து வாழ, நம்மளாலதான் இவங்க உடம்புல உசுரே இருக்கு அப்படின்னு உங்களை நம்ப வச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதை நீங்க நம்புனீங்கல்ல, இப்ப அதுக்கான பலனை தான் சார் அனுபவிக்கிறீங்க. ஒண்ணு இல்லை, இன்னைக்கு ஐயா சொல்லியிருக்காரா, ஈடியில சீஸ் பண்ண படத்தை எல்லாம் நாங்க மக்களுக்கு எடுத்து கொடுப்போம், நாட்டு மக்களுக்கு. 10 வருஷமா என்னத்தான் சார் பண்ணிட்டு இருந்தேன்? ஈடி சீஸ் பண்ண பணம்னா எவன்ட்டு இருந்து லீகலா சீஸ் பண்ண பணமா இல்லீகலா சீஸ் பண்ண பணமா? ஏன்னா முக்காவாசி ஈடி பல பேர்ட்ட வந்து லீகலா வாங்கினதா கணக்கே இல்லை. ஏன் ஈடி காசு வாங்கி புடிப்பட்ட கதையெல்லாம் இருக்கு, அந்த கேஸ் எல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. இதெல்லாம் 1 2 அங்கங்க புடிச்சது, பிடிக்காம ஊருக்குள்ள அத்தனை பேர் பல பேர் சுத்தி திரியிறாங்க. ஈடியை வச்சு ரைடு விட வேண்டியது, ரைடு விட்டு ஃபண்டுக்கு அந்த இது எலக்ட்ரல் பாண்டு வாங்க வேண்டியது, காசை கொடுக்க வேண்டியது, இப்படியே. அப்படின்னா உங்க கையில இருக்க காசை எடுத்து கொடுக்க போறீங்களா? அப்ப இத்தனை வருஷமா நீங்க அதை திருதிருப்புன்னு இன்னைக்கு அதுவும் நாலாம் கட்ட எலெக்ஷன், நாலாம் கட்ட எலெக்ஷன் முடிஞ்சு இப்ப 5 போயிடும். இப்ப வந்து சொல்றாங்க நாங்க பண்ணிடுவோம். எதுக்கு இவ்வளவு பயம்? எதுக்கு எடுத்தாலும் அவங்க வந்து 10 வருஷமா நீங்க தானே ஆட்சியில இருந்தீங்க. நியாயமா நீங்க சொல்ல வேண்டியது அத்தனை அவங்க சொல்ல வேண்டியது. ஆனா உங்களால ஆக்கப்பூர்வமா எதையுமே சொல்ல முடியாது இல்லையா? அவங்கள வந்து இதோட இது கோத்து விட்டாதான் வந்து ஏதாச்சும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனா இன்னமும் ஏமாறுறதுக்கு இங்க இருக்கிறவங்க தயாரா கிடையாது சார். ரிக்வஸ்ட் ஒன்னே ஒண்ணுதான், தயவு செய்து அரசியலையும் ஆன்மீகத்தையும் உள்ள கொண்டு வந்து சொருவாதீங்க. போதும், பட்டது அத்தனையும் போதும். உசுறு பலி வைக்க இல்ல கேக்குதாங்கிறது தெரியல, ஏன் இப்படி அலையிறாங்கன்றது புரியல. எவனை அடிச்சுக்க மாட்டேங்கிறான்னு உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க போல வச்சு வச்சுன்னு. இப்படி எல்லாம் வந்து நீங்க பகுத்தறிவோட இருந்தீங்க, நாங்க தூண்டி விடுறது அத்தனையும் உபயோகம் இல்லாம போகுது அப்படின்னா இத்தனை நாள் நான் அவங்க அப்படித்தான் அரசியல் பழகிட்டு வந்தாங்க. இது வரைக்கும் 10 வருஷமா இதைத்தான் பண்ணாங்க. இதுக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அதைத்தான் பண்ணாங்க, ஆட்சிக்கு வர்றதுக்கு அதைத்தான் பண்ணாங்க, மறுபடியும் ஆட்சிக்கு வர்றதுக்கு அதைத்தான் ட்ரை பண்றாங்க. முழுக்க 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 வேற எந்த வேலையும் பார்க்கல.
எத்தனை நாளைக்கு நீங்க சொல்றதை இந்த இழுச்ச வாங்கி நம்பிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிய? ஒரு அளவுதான். பசி வயிற்ற கிள்ளி காது கொய்யின்றப்ப நீங்க பேசுறது அதெல்லாம் எதுவுமே காதுக்குள்ள ஏதாவது மண்டைக்குள்ளேயும் போகாது. உங்களால என்ன பண்ண முடியுமோ, இது வரைக்கும் என்ன பண்ணீங்களோ அதை சொல்லி முடிஞ்சா கேளுங்க. இல்லையா கையெடுத்து கும்பிட்டு 10 வருஷமா நான் பண்ணலப்பா, பெரிய தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் பண்றதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, அப்படியாவது கேட்டு பாருங்க. ஏன் அவங்க வந்தாங்கன்னா ஏதாச்சும் செஞ்சிருவாங்க, இனிமேல் நம்மளை இல்லாம ஆக்கிடுவாங்கன்னு ஏதாவது பயமா என்ன உங்களுக்கு? அப்படியே பயம் இருந்தாலும் அதை நீங்க நேரடியா அவங்கள தானே அடிக்கணும். அவங்களுக்கு எதிராக எப்ப பார்த்தாலும் மக்களை தூண்டி விடுறதே வேலையா போச்சு. அவங்க என்ன சொல்றாங்க, உன்னைய வாழ வைக்கிறதுக்கு நான் ஏகப்பட்ட திட்டம் வச்சிருக்கேன், உன்னைய நீ வாழணும், நீ வாழணும், உன் வாழ்க்கையை நீ வாழணும், நிம்மதியா வாழணும், 3 வேளை தின்னுட்டு சாவணுன்றாங்க. நீ 3 வேளை திங்கலனாலும் பரவாயில்ல, நான் சொல்றதை கேட்டு கத்திக்கிட்டு கோஷம் போட்டு சாவுடான்னு நீங்க சொல்றீங்க. ரெண்டுல எதுக்கு ஒத்துக்குவாங்க? ஆனா உண்மையிலே இவருக்காக 10 வருஷமா உட்கார்ந்து பின்னாடி நின்று பெரிய புரட்சி எல்லாம் பண்ணாங்களே, அவங்கள நினைச்சாதான் சார் பாவம், ரொம்ப பாவமா இருக்கு. அவங்க நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இனிமேலாவது கொஞ்ச நாள் அறிவுபூர்வமா யோசிச்சு எதையாவது ஆக்கப்பூர்வமா பண்றதுக்கு ட்ரை பண்ணு. நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.